தாராபுரத்தில் சாரா கல்லூரியில் விளக்கேற்றும் நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே பழனி செல்லும் சாலையில் மணக்கவுடு கிராமத்தில் சாரா செவிலியர் பயிற்சி கல்வி உள்ளது. இக்கல்லூரியில் பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அமைப்பினரின் சேவையை போற்றும் வகையில் விளக்கேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு கல்லூரி தலைவர் மரியாமுல் ஆசியர் தலைமை வகித்தார். கல்லூரி இயக்குனர் முகமது சதுர்தீன், செயலாளர் பென்சீர் பேகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் பாரதி வரவேற்று பேசினார். புதியதாக செவிலியர் பயிற்சி மேற்கொள்ளும் செவிலியர்கள் பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் நினைவாக விளக்குகளை ஏற்றி வைத்து செவிலியர்களுக்கான உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக கோவை ராயல் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் மகாலட்சுமி கலந்து கொண்டு செவிலியர் பயிற்சி பெறும் மாணவிகளின் அர்ப்பணிப்பு உணர்வுடன் கூடிய சேவைகளை வரிசைப்படுத்தி பேசினார். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் அரசு மருத்துவமனை தலைமைச் செவிலியர் பரஞ்சோதி செவிலியர்களின் சிறப்புகள் பற்றி பேசினார். கல்லூரி நிறுவனர் டாக்டர் ஜெயாலினி விழாவை தொடங்கி வைத்து பேசுகையில், செவிலியர் பயிற்சி முடித்த ஏராளமான செவிலியர்கள் உலகம் முழுவதும் பணியாற்றி வருகின்றனர். அதிலும் தமிழ்நாட்டிலிருந்து பயிற்சி முடித்தது செல்லும் செவிலியர் பயிற்சி மாணவர்களுக்கு வெளிநாடுகளில் சிறப்பான வரவேற்பு உள்ளது. எனவே செவிலியர்களுக்கென்றும் தேசிய செவிலியர்கள் கமிஷன் ஒன்றை மத்திய அரசு அமைக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் தமிழ்நாடு செவிலியர்கள் பல்கலைக்கழகம் ஒன்றை தமிழ்நாடு அரசு அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கல்லூரி பேராசிரியர் தமிழரசி நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், உதவியாளர்கள், பெற்றோர்கள், கல்லூரி நிர்வாக அலுவலர்கள் ராஜேந்திரன், மக்கள் தொடர்பாளர் சகாபுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.